அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம் இன்றைய தினம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் பனிரெண்டாம் நாள் புதன்கிழமை இன்றைய நட்சத்திரம் மாலை மூன்று ஐம்பத்தி நான்கு வரை மிருகசீரிடம் பின்பு திருவாதிரை இன்றைய நட்சத்திர தினம் பொது பலன்களை பார்க்கலாங்க அசுபனி மகம் மூலம் இதில் பிறந்தவர்களுக்கு பிற்பகல் மூன்று ஐம்பத்தி நான்குக்கு மேல் சிறப்பான நாளாக அமைகிறது பரணி பூரம் போராடம் இதில் பிறந்தவர்களுக்கு பிற்பகல் மூன்று ஐம்பத்தி நான்கு வரை சிறப்பான நாளாக அமைகிறது கிருத்திகை உத்தரம் உத்திராடம் இதில் பிறந்தவர்களுக்கு பிற்பகல் மூன்று ஐம்பத்தி நான்குக்கு மேல் சிறப்பான நாளாக அமைகிறது ரோகிணி அஸ்தம் திருவோணம் இதில் பிறந்தவர்களுக்கு பிற்பகல் மூன்று ஐம்பத்தி நான்கு வரை சிறப்பான நாளாக அமைகிறது மிருகசேரிடம் சித்திரை அவிட்டம் இதில் பிறந்தவர்களுக்கு பிற்பகல் மூன்று ஐம்பத்தி நான்குக்கு மேல் சிறப்பான நாளாக அமைகிறது திருவாதிரை சுவாதி சதயம் இதில் பிறந்தவர்களுக்கு நாள் முழுவதும் சிறப்பான நாளாக அமைகிறது புனர்பூசம் போரட்டாதி இதில் பிறந்தவர்களுக்கு பிற்பகல் மூன்று ஐம்பத்தி நான்கு வரை சிறப்பான நாளாக அமைகிறது விசாகம் நான்காம் மாதத்தில் பிறந்தவர்கள் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும் பூசம் உத்திரட்டாதி இதில் பிறந்தவர்களுக்கு பிற்பகல் மூன்று ஐம்பத்தி நான்குக்கு மேல் சிறப்பான நாளாக அமைகிறது அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும் ஆயில்யம் ரேவதி இதில் பிறந்தவர்களுக்கு பிற்பகல் மூன்று ஐம்பத்தி நான்கு வரை சிறப்பான நாளாக அமைகிறது கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும் மேலும் விவரங்கள் அறிய என்றும் புலிபாணி என்ற ஜோதிட தலைப்பை பாருங்கள் நன்றி வணக்கம் நல்வாழ்த்துக்கள்